டெலிவரிக்கு போகலையா அம்மா வீட்டுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. குழந்த பிறந்துருச்சுங்க காலையில. பிறந்த உடனே எங்கம்மா என் வீட்டுக்காரர் பா
லேடி டாக்டர் ரெண்டு பேரா ஒருத்தவங்களா, ரெண்டு நர்ஸு வேறு இருக்காங்க.
எத்தனை பேர் இருக்காங்கலாம் எனக்கு தெரியல.
இத்தனை பேர் மீறி நான் போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா அது இன்டீசெண்டாக இருக்குமா இருக்காது?
ஆ நோண்டிட்டு உட்காந்துருக்காங்க.
போய் சொல்கிறேன் அப்படி கேட்டுருவேன். எங்கம்மா இருக்கான் அவன், என்ன பண்ணுறான் அவன் அப்படின்னு கேட்டிருப்பேன். அதானே கேட்டேன்.
இருக்கலாம், கேட்டிருக்கலாம்.
இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன்றோடனே நானே ஆக்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், இதுங்க காட்டுறேன்.
க்ளீன்லாம் நான் பண்ணலையே,
இது வீடா இல்லை குப்பை தொட்டியான்னு தெரியல, எப்படி போட்டு வச்சுருக்கா பார்த்தீங்களா? ஆ ஐயோயோ, என்னைக்குமா தோசை?
அதெல்லாம் துவைச்ச துணிங்க. நேற்று துவைச்சான்.
ஆ கேட்டால் என்ன சொல்லுவா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது அந்த ஒரு இதை வச்சுட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு தூக்கம் வருது, மயக்கம் வருது அப்படின்பா. சரி, இதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கேயா கிடந்தா கிடந்துட்டு போகுது.
அப்படிலாம்
நான் எப்படி கிடந்தாலும் இந்த பாருங்க, நான் மட்டும் ஸ்பாட்டில் படுத்துவேன், எனக்கு கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும். ஆ
இல்லைங்க, நேற்று துவைச்ச துணி, அதனால தான் இன்னும் மடிக்கல. மடிக்கணும். ஏன் அன்னைக்கு துவைச்சு போட்ட துணியவும் சேர்த்து மடிக்கணும்.
அவங்க எப்படின்னா எல்லாத்தையும் வந்து மொத்தமாக பண்ணுவாங்க. துணி வந்து மொத்தமாக சேர்ந்தா தான் துவைப்பாங்க, துணி மொத்தமாக மடித்தா தான் மடிப்பாங்க இல்லைம்மா?
ம்
அது அவங்க அவ்வளோ ஒரு பொறுப்புள்ளவங்க அவங்க.
ஆமாம்.
சரி, அதை விடு. இன்னொரு முக்கியமான கேள்வி, நம்ம இது கமெண்ட் அடிக்கடி கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ
இருந்தாலும் நமக்கு வீடியோ, எங்களுக்கு வீடியோ இல்லைங்க, அதனாலே வந்து இந்த கண்டென்ட்டை வந்து போடலான்ட்டு ரெடி பண்ணுறோம்.
ம்
ஒருத்தவங்க ஆண் குழந்தை பிறந்தா எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்குது, எப்போ பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லைன்னு ஏன் நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சப்ஸ்கிரைபருக்கும் இது காசுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நமக்கு நம்ம போடுற வீடியோ வியூஸ்ல தான்.
இது அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், வரேன்.
ஆமாம், அவர் தான் சொல்லுவாங்க.
நீ வந்து இதுக்கு பதில் சொல்லு.
அது பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலுங்க அதெல்லாம் நம்ம நினச்சிக்கிறோமே ஒழிஞ்சு அதெல்லாம் சும்மா. கை ஊனி எந்திரிக்கிறத வச்சு கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பை ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வாந்திலாம் சுத்தமாக வரவே கிடையாது. ஒரே ஒரு நாள் தான் எடுத்தேன். அப்புறம் வந்து ரைட் சைடு உதைச்சா பொண்ணு, லெஃப்ட் சைடு உதைச்சா பையன் அப்படின்வாங்க. அதுவும் உண்மை கிடையாது. அது போல் வயிறு பெருசாக இருந்தால் சின்னதாக இருந்தால் சின்னதாக இருந்தால் பையன், பெருசாக இருந்தால் பொண்ணுன்னுவாங்க. அதுவும் உண்மைலாம் கிடையாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடோ சாப்பாட்டை பொறுத்து நம்ம குழந்த வந்து இதாக இருக்கிறதும் அதில் தான் இருக்குது. மற்றபடி அந்த சிம்டம்ஸ்லலாம் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாதுங்க.
அப்புறம் வீட்டில் மண் கூடு கட்டினா பொண்ணு அப்படிம்பாங்க.
அதில் வேணா இல்லை இல்லை அதில் வேணா எனக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குங்க.
எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
ஏன்னா சிவா பிறக்கும்போது யார் யார் மா எங்கள் ஃபேமிலியில் ரெண்டு பேர் மாசமா இருந்தோம். எங்கள் வீட்டில் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரியே அரக்கு கூடும் கட்டி இருந்தது, மண் கூடும் அதிகமாக கட்டி இருந்தது.
இதெல்லாம் நம்புகிற மாதிரியாங்க இருக்குது.
எங்கள் வீட்டில் எப்போ கட்டினாலுமே அரக்கும் கட்டும் மண் கூடும் கட்டும். இந்த டைம் மண் கூடு மட்டும்தான் கட்டியிருக்கு.
சரி, கொசுலாம் நீ அப்புறம் அடி கொள்ளு, முதல்ல நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து இந்த ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் காசு இல்லை போகிறீங்கன்னு சொல்கிறீங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காசு வர வாய்ப்பே இல்லை. வியூஸ் போகிறத பொறுத்து தாங்க காசு. ஒரு ஆயிரம் வியூஸுக்கு நமக்கு யூடியூப்பில் எவ்வளோ தராங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பாயிண்ட் இருபத்தொம்போது பைசாவுக்கும் கீழே தான் தராங்க ஒரு ஒரு வீடியோவுக்குலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கூட வராது, அவ்வளோதான் கிடைக்கிது.
ரீசன் என்னன்னா, நாங்கள் இப்போ வெளியிலலாம் அதிகமாக போய் வீடியோ போடுறது கிடையாது. முன்னெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே தாங்க இருப்போம். அப்போ வந்து நார்மலாக இருந்தால் அதுதான் ரீசன், வேறு ஒன்றும் கிடையாது.
நாங்கள் வெளியிலையும் போகிறதில்ல. அது இல்லாமல் கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டேன்னு வச்சுங்களேன். நானும் சோம்பேறி ஆகிட்டேன். எங்கேயாவது வேலைக்கெல்லாம் போனால் நல்லா வேலை செய்வேன், வீட்டுக்கு வந்துட்டுனா அவ்வளோதான், அப்படியே ஃபுல்லாக படுத்துருவேன், டெட் பாடி மாதிரி கிடப்பேன். அதனாலே வந்து நான் எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறதில்ல. பார்த்தீங்களா, ரீல்ஸ் பண்ணுறதுக்கு எங்கேயும் போகிறதில்ல. அது மாதிரி இப்போ வந்து இடமும் அமையலை நமக்கு. எங்கே போனாலும் எனி டைம் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. அதாவது அங்கே சொல்கிறேன், போகிற இடத்துல ஏதாவது ஆளுங்க இருப்பாங்க, வீடியோ எடுக்க முடியாது, அது ஒரு ரீசனு. மற்றபடி நீங்கள் சப்ஸ்கிரைபர் வச்சு தீர்மானிக்கக்கூடாது. என்ன மாதிரி நிறையா சேனல் இருக்குது, லட்சத்தில் இருக்க சப்ஸ்கிரைபர் இருக்கவங்களாம் இருக்காங்க. இன்னும் மானிட்டேஷனே வாங்காமலாம் லட்சக்கணக்கில் சேனல்லாம் இருக்குது. நீங்கள் எதையும் அதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. பழைய வீடியோ பார்த்துட்டு அதுக்கு இன்கம் வரும்னு நினைக்காதீங்க. இப்போ இன்றைக்கி வீடியோ போடுறோன்னா அதுக்கு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ரெவன்யூ அப்டேட் ஆகும், அதோட ஸ்டாப் ஆகிடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு காசு ஏறும் போகுன்றதெல்லாம் வாய்ப்பு இல்லை. பெரிய பெரிய சேனல்ஸில் லட்சக்கணக்கில் போகுது பார்த்தீங்களா, அவங்க சம்பாதிப்பாங்க. இல்லைனா மினிமம் குறைஞ்சது ஒரு பெரிய வீடியோ இருபதுலேருந்து முப்பது பதினஞ்சு அப்படி போகுது பார்த்தீங்களா, அவங்க சம்பாதிப்பாங்க. நமக்கு வந்து காசு இல்லை.
அப்புறம் டெலிவரிக்கு போகலையா அம்மா வீட்டுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. போகணுங்க. ஆனால் இன்னும் ஒரு மாதம் ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதமும் ஃபுல்லாக இருக்குது, அடுத்த மாதம் ஃபுல்லாக இருக்குது. கரெக்டாக பத்தாம் மாதம் ஒன்றாந்தேதி தான் போகலான்னு இருக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
எப்படி எப்படி
பத்தாம் பத்தாம் மாதம் ஒன்றாந்தேதி இல்லைன்னா நான் அடுத்த மாதம் கடைசியில் போவேங்க.
என்னப்பா
இருபத்தி அஞ்சு தேதி பக்கமாக போவேன். அப்போ தான் போவேன். ஆனால் கண்டிப்பாக அங்கே தான் போவேன், இங்கெல்லாம் இருக்க மாட்டேன்.
ஏன் ஏன் அங்கே இருக்க மாட்டேன்?
இங்கே ஏன் இருக்க மாட்டேன்னா, எங்கள் அம்மாவுக்கும் இங்கே சுத்தமாக செட் ஆகாதுங்க. ஏன்னா பாத்ரூம் பாத்ரூம் வசதி என்ன பார்த்துக்கிறதுக்கு யார்?
உங்கள் அம்மா ஏன் எங்கே வராங்க?
நீ அப்படியே பார்த்துருவியா?
ஆமாம்,
ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட்டுனா ஜென்ஸு விடுவாங்கங்க. நம்ம இஷ்டத்துக்கு
ப்ரைவேட்டில் பார்க்குறதுக்கு இந்த இருக்கிற ஏதாவது வீட்டெல்லாம் விற்று விட்டு போக வேண்டியது.
ப்ரைவேட்னா விடுவாங்க, பக்கத்துலேயே இருந்துக்கலாம் பொழுதுனிக்கும் ஹஸ்பண்டு. ஆனால் கவர்மெண்ட்லலாம் ஹஸ்பண்டு கூடவே இருக்கக்கூடாது, உள்ளவே இருக்க விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
ஆ இவர் போன டைமு ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு உள்ள உள்ளே வா வரவே இல்லைங்க. வந்து எட்டி கூட பார்க்கல. நைட்டு நான் உள்ளே வந்தனே ஒழிஞ்சு திரும்ப காலையில் தான் எங்கம்மா என்ன பண்ணுறாங்கன்னு நான் தான் எங்கள் அம்மா கிட்ட கேட்குறேனே ஒழிஞ்சு இவர் வந்து ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துருக்குறாங்க.
பொய் சொல்கிற அப்படி கேட்டுருவேன். எங்கம்மா இருக்கான் அவன், என்ன பண்ணுறான் அவன் அப்படின்னு கேட்டிருப்பேன். அதானே கேட்டேன்.
இருக்கலாம், கேட்டிருக்கலாம், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
அவன் கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஏன் உள்ளவே வரல. கேட்டால் ஐயோ இவர் லேசாக யாராவது விரட்டினாலுமே அப்படி பயப்படுவாருங்க. சரியான பயந்தாங்கோலி. நர்ஸ் வந்து உள்ளெல்லாம் ஜென்ஸ் வரக்கூடாது அப்படின்னாங்க. பக்கத்தில் ஒரு அண்ணா அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க. நான் வருவார் வருவார்னு பார்க்க வரவே
அது பேர் பயம் இல்லைங்க, டீசென்ட்டு டீசென்சி. ஒருத்தவங்க ஒரு இடத்துக்கு வரக்கூடாது சும்மா சும்மானா வரமாட்டேன். ஏன்னா அவங்க இவங்க அம்மா கூட இருக்காங்க, இவங்க பெரியம்மா இருக்காங்க, இவங்கெல்லாம் மீறி நான் போய் ஒரு பிரசவம் பார்க்க போறேன்னா உள்ள லேடி டாக்டர் ரெண்டு பேராக ஒருத்தவங்களா, ரெண்டு நர்ஸு வேறு இருக்காங்க.
எத்தனை பேர் இருக்காங்கன்னுலாம் எனக்கு தெரியல.
இத்தனை பேர் மீறி நான் போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா அது இன்டீசெண்டாக இருக்குமா இருக்காதா?
உள்ளே வந்து அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க டீ வேணுமா என்ன வேணும் அப்படின்னு பார்த்து, ஏன்னா வெறும் வயிற்றோடையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி டீ என்னென்னமோ அந்த வழியிலுமே கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க. டீயுமே ஊற்றி கொடுக்குறாங்க. அதுக்கு கூட வந்து என்ன பண்ணணும், ஏன்னா அவருக்கு தெரியல ஃபஸ்ட் டெலிவரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல.
சரி, இந்த வாட்டி பார்த்துக்கலாம். இந்த வாட்டி நான் ஃபுல்லாக வீடியோ போடுறத
குழந்த பிறந்துருச்சுங்க காலையில். பிறந்த உடனே எங்கம்மா என் வீட்டுக்காரர் பார்த்துச்சான்னு நான் தான் கேட்டேன். அதுக்கப்புறம் நான் வர சொன்னதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லி தான் இவர் வந்தார். அது வரைக்குமே இவர் உள்ளேயே வர கிடையாது. நான் அந்த நிலமையிலுமே இவரை தான் ஃபஸ்ட்டு கேட்டேன். இந்த டைம் பேசிக்கிறேன் இருங்க. இந்த டைம்லாம் என்ன பண்ண போகிறேன்னா, எவ்வளோ வலியாக இருந்தாலும் நீ வரல, உன் கூடவே உக்காந்துக்கணும், வீட்லேயே வந்து உக்காந்துக்க போகிறேன்.
இந்த வீட்டிலே பிரசவம் பார்த்துக்கலாங்கய்யா.
ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் வீட்டில் பார்ப்பாங்க, இப்போல்லாம் பார்த்தா கேஸ் ஆயிரும்.
சரி, அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.